கடவுள் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்பார்கள். இருந்தாலும் இறைவனை வழிபட அவருடைய இருப்பிடமாக பல கோவில்களை நம்முடைய முன்னோர்கள் கட்டு வச்சு வழிபாடு செஞ்சிருக்காங்க. கடவுளுடைய இருப்பிடமாக அந்த காலம் முதல் இந்த காலம் வரை கோவில்கள் பார்க்கப்பட்டு வரும் நிலையில கோவிலுடைய கோபுரத்துல புனிதமான இடத்துல ஏன் இத்தகைய சிற்பங்கள் அப்படின்னு பல பேரும் யோசிச்சிருப்போம். முன்னோர்களுடைய செயல் அனைத்திலும் சிறந்த பின்னணி காரணங்கள் ஒண்ணு இருக்கு. அந்த காரணம் என்ன அப்படின்றதை பற்றி இந்த வீடியோ மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. அதோட முதல் முறையா எங்களுடைய சேனல்ல போடுற வீடியோஸை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்க சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். வானத்தை பார்த்து உயர்ந்து நிற்கின்ற கோபுரங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஊருக்கும் அழகை சேர்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டம் தான். நாம தூரத்துல இருக்கும் பொழுது அது ஒரு தெய்வாதீனமான உணர்வை ஏற்படுத்தவும் செய்கிறது. அதே கோபுரத்தை பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அட என்ன கொடுமை இது அப்படின்னு நம்மள பல பேர் முகம் சுழிச்சிருப்போம். கோவில் கோபுரங்கள் நமது பார்வையில இருந்து சற்று தள்ளி மேலே இருப்பதனால பல நேரங்கள்ல கவனித்திருக்க மாட்டோம். ஆனா ஏதோ ஒரு நாளில அதை பார்த்து அருவருப்போட அல்லது ஆச்சரியப்பட்டோ விழிப்பிதுங்கி இருக்கலாம். ஏன்னா கோபுரங்கள்ல இருக்கக்கூடிய சிலைகள் அப்படிப்பட்டவ. ஏறக்குறைய எல்லா கோவில்களிலும் கீழ் வரிசையில இருந்து தொடங்கும் நிர்வாண பொம்மைகள் ஒரே மாதிரியான வடிவங்கள்ல அடுத்தடுத்து வரிசைப்படுத்தப்பட்டு இருக்கும். நிர்வாண கோலம் மட்டுமல்ல, உடலுறவு காட்சிகளும் மிக விரிவாக வர்ணனை செய்யப்பட்டிருக்கும். அதோட முடிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, 2-3 ஆண்கள் பெண்கள் என்று கூட்டமாக உடலுறவில் ஈடுபட்டு இருப்பதை போன்ற சிற்பங்கள் பலரை இன்னும் விரக்திக்கு தள்ளி இருக்கும். இந்த காட்சிகளை பார்த்த எந்த ஒரு சாதாரண மனிதனுக்கும் இதுதான் நமது கலாச்சாரமா, கோவிலுக்கும் இந்த சிற்பத்துக்கும் என்ன தொடர்பு, ஏன் இவ்வளவு அசிங்கமாக சிலைகள் வைக்கப்பட்டு இருக்கின்றன அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்விகள் எழும். ஏன்னா நமது இந்திய கலாச்சாரத்துல பெரும்பாலான கோவில்கள்ல இந்த வகையான சிற்பங்களை பார்த்திருக்க வாய்ப்பிருக்கு. வெளிப்படையாக நிர்வாணத்தை காட்டுவது, உடலுறவு பற்றி விளக்கம் கொடுப்பது, கூட்டம் கூட்டமாக உடலுறவில் ஈடுபடுவது போன்ற சிற்பங்கள் நமது கலாச்சாரத்தில் மட்டுமல்ல, உலக நாடுகள் பலவற்றிலும் இருக்கின்ற சாதாரணமான ஒரு விஷயம் என்றால் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். உலக நாடுகள் அனைத்திலும் நிர்வாணத்தை வெளிப்படுத்துவது போன்ற சிற்பங்களும் சிலைகளும் ஓவியங்களும் பழைய நாகரீகம் முதற்கொண்டே இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. அவை கோவில், மதம் என்ற புனிதத்தோடு இணைந்து காணப்படுகிறது. சிற்பம், கலை, ஓவியம் எல்லாமே வேறு வேறு துறைகளாக இன்றைக்கு கருதப்பட்டு வருகிறது. ஆனா பழைய நாகரீகங்கள் அனைத்திலும் மதத்தோடு இணைந்தே வளர்ந்துள்ளது. நமது பக்தி இலக்கியங்களில் ஆண் பெண் பாவத்துடன் நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பாடல்களை பாடுவதை பார்த்திருப்போம். ஆண்டாள் கண்ணனை தன் கணவனாக நினைத்தாள் என்பது பக்தியாக கருதப்படுகிறது. அதெப்படி ஆண்டாள் கண்ணனை கணவனாக நினைப்பது பக்தியாகும் என்று கேள்வி யாரும் எழுப்புவது கிடையாது. ஏன்னா அதை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. நமது கலாச்சாரத்துல பக்திக்கும் காதலுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை என்பதை ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். அது சரி, ஏன் நிர்வாண சிலைகள் கோபுரங்கள்ல இருக்கு அப்படின்ற கேள்வி பல பேருக்கும் வரலாம். சிற்பம், ஓவியம், கலை, இலக்கியம் எல்லாம் நமது கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் தெரிந்து கொள்ள உதவும் ஒரு வரலாற்று ஆவணமாக பார்த்திருப்போம். ஆனா இது எல்லாமே புழங்கப்பட்ட காலத்தில் அவையும் ஒரு ஊடகம் போன்று செய்திகளை பரப்புவதற்கு பயன்பட்டு இருக்கும் என்பதை நாம மறந்துடக்கூடாது. தொலைக்காட்சி, இணையதளம், வாட்ஸ்அப் போன்ற ஊடகங்கள் இல்லாத காலத்துல சிற்பங்கள், கலைகள், ஓவியங்கள் அன்றைய காலகட்டத்தின் கலாச்சாரத்தை குறித்தும் சமூக நடைமுறைகளை குறித்தும் மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் ஒரு ஊடகமாக பயன்படுத்தப்பட்டிருக்கு. இதுக்கு புராண கதையும் ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இளவரசிக்கு பருவ வயது வந்த பின்பு திருமணத்தின் மீது ஆசை இல்லாமல் இருந்தானாம். அவளுடைய தந்தை எப்படி தனது மகளிடம் திருமணம் பற்றியும் உடலுறவு பற்றியும் சொல்லி புரிய வைப்பது என்று யோசித்து ஒரு பெரிய நீச்சல் குளத்தை கட்டினாராம். அதுல உடல் உறவை விளக்குவது போன்ற பல ஓவியங்களை வரைய செய்தாராம். அந்த ஓவியத்தை பார்த்த இளவரசிக்கு திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை வந்ததாம். இந்த கதையை நம்மள பல பேர் கேட்டிருப்போம். இத்தகைய செய்தி பரவல் தான் கோவில் கோபுரங்கள்ல நிகழ்த்தப்பட்டிருக்கு. சமய பற்றாளர்கள் இந்த நிர்வாண சிலைகளை குறித்து வேறு காரணங்களையும் சொல்லியிருக்காங்க. காமத்தை தாண்டி இறைவனை அடைய வேண்டும் என்ற விதியின்படியே இந்த சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன என சொல்லப்படுது. கோவில்ல இருக்கக்கூடிய சிற்பங்கள் நம்முடைய கண்ணுல நேரடியாக பார்க்கும்போது தூரத்தில் இல்லை என்பது முக்கியமான ஒரு விஷயம். குறைந்தபட்சம் 10 அடிக்கு மேல் இருக்கின்ற சிற்பங்களை நாம முழுவதுமாக கவனிப்பது கிடையாது. அந்த நிர்வாணம் பெரும்பாலும் கண்களை உறுத்துவதும் இல்லை. அதோட பக்தி என்ற பரவசத்திற்குள்ள இந்த காட்சிகள் நம்ம மனதளவுல பாதிப்பது கிடையாது. அப்படி பார்த்தாலும் மனதை அடக்கி கொள்ளும் ஒருவன் தான் உண்மையான பக்தனாக இருக்க முடியும். இது மட்டுமல்லாம புதுமண தம்பதிகளை கோவிலுக்கு அனுப்பி வைத்து தங்களின் இல்லற வாழ்வை எப்படி தொடங்க வேண்டும் என தெரிந்து கொள்ள ஏதுவாக இருக்க இது போன்ற சிலை செதுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அதோட காமத்தை தூண்டும் சிலைகள் மட்டுமே கோபுரங்கள்ல வைக்கப்படுவது கிடையாது.
பெண் கர்ப்பமாக இருப்பது போன்றும் ஒவ்வொரு மாதத்தில் குழந்தை எப்படி வளர்ச்சி அடைந்திருக்கும் என்பதை உணர்த்தும் வகையிலும் சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கு. பல்வேறு பண்பாட்டு பழக்க வழக்கங்கள் கலந்து உருவான ஒரு வாழ்க்கை நெறிதான் மதம் என்பதை முதல்ல நாம உணர்ந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில எந்த ஒரு மதமும் துறவு நிலையில் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு கட்டாயப்படுத்துவது கிடையாது. ஆதிகால வழிபாட்டில் பெரும்பாலும் மனித பிறப்பு உறுப்புகள் தெய்வமாக வழிபட்டிருக்கின்றன. சிந்துவெளி நாகரீகத்தில் ஒரு பெண்ணின் பிறப்பு உறுப்பில் இருந்து ஒரு மரம் வளர்ந்து வருவது போல காட்சியினை நம்மால் பார்க்க முடிந்தது. கிட்டத்தட்ட கிமு 3000 ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு நாகரிகத்தில் பெண்ணின் பிறப்பு உறுப்பு வெளிப்படையாக வழிபாட்டு பொருளாக இருந்திருக்கிறது என்றால் என்ன நினைப்பீங்க? உலக அளவுல அனைத்து நாடுகளிலும் பிறப்பு உறுப்புகளின் வழிபாடு இருக்கத்தான் செய்கிறது. ஜப்பானில கான்யாமா என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிற கோவிலில் ஆண்டுதோறும் ஏப்ரல் மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஆண்குறி திருவிழாவே நடத்தப்படுகிறது. இதே போன்ற நிர்வாண வழிபாடுகள் அவ்வப்போது நம்முடைய ஊரிலும் சில ஆதி சமூகங்கள்ல நடத்தப்படுவதை அவ்வப்போது செய்தித்தாள்கள்ல பார்க்க முடியும். இன்றைக்கும் நாட்டுப்புறங்கள்ல காணப்படுகின்ற சக்தி கோவில்கள்ல பெரிய பெரிய தனங்களும் வயிறும் இருப்பதை போன்ற பொம்மைகளும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எதற்காக இவ்வளவு பெரிய தனங்கள் வயிறு என்று யோசித்து பார்த்தால் உண்மை விளங்கத்தான் செய்யும். விஞ்ஞானம் வளராத ஒரு காலத்துல இனப்பெருக்கத்திற்கு தனங்களும் வயிறும் தான் முக்கிய காரணமாக கருதப்படுகிறது. எனவே அது வழிபாட்டுல பெரியதாக வடிவமைக்கப்பட்டு இருக்கின்றன. இதனை பண்பாட்டு ஆய்வாளர்களும் உறுதி செஞ்சிருக்காங்க. பாபிலோன், கிரேக்கம் போன்ற நகரங்களில் உடல் உறுப்புகள் வழிபாடு செய்வதை போன்ற பழைய சிலைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆதி காலத்துல பிறப்பு உறுப்புகளை வழிபட வேண்டிய கட்டாயம் எதனால ஏற்பட்டு இருக்கும் என்பதை ஒரு சுவாரஸ்யமான கேள்வி எழுந்திருக்கு. ஆதி சமூகம் கூட்டம் கூட்டமாக வாழ்கின்ற போது பெரிய அளவுல போரினாலும் இயற்கை பாதிப்பினாலும் உயிரிழப்புகள் நடக்கும். எனவே இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்த வேண்டி தேவையை ஒட்டி இத்தகைய உடல் உறுப்புகளை வழிபட தொடங்கி இருப்பார் என்று மானுடவியல் ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். நம்முடைய கலாச்சாரத்தில் உடல் உறுப்புகளின் வழிபாடு நிர்வாண சிலைகள் இனப்பெருக்கத்திற்காக மட்டுமல்லாம காமம், உடலுறவு புனிதமாக கருதப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இந்தியாவில சமண பௌத்த சமயங்கள் நிர்வாணத்தை அதன் மத கொள்கைகள்ல ஒன்றாகவே வகுத்துள்ளன. இடைக்கால கிறிஸ்துவத்திலும் குறி வழிபாடுகள் இருந்திருக்கின்றன. உலகம் முழுவதும் குறி வழிபாட்டு முறைகளில் ஒரே விதமான சிந்தனையே காணப்படுகிறது.
சங்க இலக்கிய பாடல்களை பார்த்தாலே தெரியும், சமூகத்தின் முக்கியமான இரண்டு கடமைகள் காதலும் வீரமும். அன்றைய சமூகத்தில் மனித சமூகத்தின் இருப்பு மட்டுமே பெரிதாக கொண்டாடப்பட்டு இருக்கிறது. அசாம் மாநிலத்தில் உள்ள ஒரு கோவிலில் யோனி வழிபாட்டிற்கு மட்டுமே தனி கோவில் காணப்படுகிறது அப்படின்னா ஆச்சரியம் வராதா? கவுகாத்தி நகரில மேற்கு பகுதியில இருக்கக்கூடிய நிலாச்சல் குன்றில் ஒரு கோவில் இருக்கு. அதற்கு பேர் காமக்யா கோவில். அந்த குன்றில் சக்தி பீடம் ஒன்றை ஏற்படுத்தி மிகப்பெரிய விழாவாக கொண்டாடி வருகின்றனர். மற்ற கோவில்களை போன்று வெளிச்சமாக இல்லாமல் பாதாள குகைக்குள் தான் யோனி உருவம் வைக்கப்பட்டு இருக்கும். இந்த கோவிலில் பெண்ணின் யோனி போன்ற உறுப்பு பகுதியை மட்டும்தான் தெய்வமாக வழிபாடு செஞ்சுட்டு வராங்க. ஒரு வருடத்துல 3 நாட்கள் மட்டுமே கோவில் மூடப்படுகிறது. அந்த 3 நாட்களும் சக்தியின் மாதவிடாய் காலமாக கருதப்படுகிறது. அந்த நாட்களில் கோவிலின் நீரூற்று சிவப்பு நிறமாக மாறுவதாகவும் நம்பப்படுகிறது. இந்தியாவின் ஒரு கோடியில் மாதவிடாய் புனிதமானது என்று அந்த நாட்களில் விழா எடுக்கிறார்கள். இன்னொரு கோடியில் மாதவிடாயால் பெண்கள் அசுத்தமானவர்கள் என்று கோவிலில் அனுமதிக்காத நிலைகளும் இருக்கத்தான் செய்கின்றன. சிவலிங்கத்திற்கு அரு உருவமற்றவன் என்று விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அடிப்படையில ஆணின் பிறப்புறுப்பினை அடையாளப்படுத்தும் ஒரு குறியீடு என்பதை யாராலும் மறுக்க முடியாது. உலகில் சைவத்தில் மட்டுமே இப்படியான வழிபாடு இருக்கிறதா என்றால் அது முற்றிலும் தவறான முடிவே ஆகும். சிவ வழிபாட்டின குறித்து இன்னொரு விதத்துல கருத்து சொல்லப்படுது. இந்தியாவுல இந்து சமயம் பலம் வாய்ந்ததாக மாறி போனதன் அடையாளம்தான் ஆண்குறி வழிபாடு என்றும் ஆய்வாளர்கள் கருத்து சொல்லியிருக்காங்க. காரணம், அதுவரை இருந்த பெண் தெய்வங்கள் எல்லாம் தனித்தனி கோவிலையும் வழிபாடுகளையும் கொண்டிருந்தன. ஆனால் சிவன், விஷ்ணு போன்ற தெய்வ வழிபாடுகள் பல்கி பெருகிய பின்பு பெண் தெய்வங்கள் துணை தெய்வங்களாக மாற்றப்பட்டு விட்டன. காமத்தை கடந்தே கடவுளை காண வேண்டும் என்று பொதுவாக ஒரு பழமொழியும் சொல்லப்படுகிறது. ஆனா பழைய நாகரிகத்தில் காமத்தையே கடவுளாகவும் கருதி இருக்கார்கள் என்பதில் இருந்து காமம் புனிதமான ஒன்றாக கருதப்பட்டு நம்முடைய கலாச்சாரத்தை தான் உணர்ந்து கொள்ள வைக்கிறது. விஞ்ஞானம் வளர்ந்து விட்ட இந்த காலகட்டத்திலும் கோவிலில் வழிபாடுகளில் இருந்துதான் கலவியை தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ற கேள்வி எழலாம். அன்றைய ஊடகம் காமத்தை புரிந்து கொள்ள சிற்பம் என்றிருந்தது. காமத்தை ஊட்ட சினிமா என்கின்ற அளவில் இன்றைய ஊடகம் வளர்ந்துவிட்ட சூழல்ல பல்வேறு கலாச்சார சீர்கேடுகள் பெருகி வருவதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. எது காதல் எது காமம் என்ற இன்றைக்கு பல விளக்கங்கள் கொடுக்கப்பட வேண்டிய கலாச்சார காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
காம உணர்வுகளில் இரண்டு ஒன்றுபட்ட மனங்கள் இணைந்து பங்கு கொள்ள வேண்டும். மன ஒற்றுமை இல்லாமல் செய்யப்படுகின்ற எந்த ஒரு செயலும் பயனை விளைவிக்காது என்பதை தான் இந்த சிற்பங்கள் நமக்கு காலந்தோறும் தொடர்ந்து வலியுறுத்துகின்றன. பெண்ணை முழுமைப்படுத்துவதற்கு ஆண் காரணமாகிறான். ஆணை முழுமையானவனாக உணர வைக்க பெண் காரணமாகிறாள். முழுமைத்தன்மையை அடைவதற்கு எப்பொழுதும் நமது கலை கலாச்சாரமும் துணை நிற்கும் என்பதே நமது கலாச்சாரத்தின் பெருமையாகும். மேலும் எந்த சாமிக்குரிய கோவிலோ அதற்குரிய அவதாரங்கள் திருவிளையாடல்கள் அடங்கி சிற்பங்களோடு கோவில் கோபுரம் கட்டப்பட்டு இருக்கின்றன. இது போன்ற ஆசைகளை கடந்து வந்த சித்தர்களின் சிலைகளும் கோபுரங்களில் வைக்கப்பட்டுள்ளன. அதனால் கோபுரத்தில் இருக்கும் இது போன்ற சிலைகள் மீதான பார்வையை தாண்டி யாருடைய பார்வை கோபுரத்தின் உச்சிக்கு செல்கின்றதோ அவர் மேன்மை அடைவார் என்று கூறப்படுகின்றது. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய பதிவுகளை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் ஆன்மீக தகவல்கள் கொண்ட வீடியோக்களை தெரிஞ்சுக்க எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.